என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். வன்னிமைந்தன் இணையதளத்தின் ஊடாக இணைந்து பயணித்து மற்றுமொரு வீடியோ காணொளியில் சந்திப்பதில் பெருமிதம் அடைகிறோம். இன்றைய நாள் மாணவர்களுக்கான உதவி திட்டமானது வன்னிமைந்தன் இணையதளத்தின் ஊடாக இணைந்து பயணிக்கின்ற செல்வம் அண்ணா அவர்கள், பிரான்சில் இருக்கின்ற செல்வன் அண்ணா அவர்கள் மாணவர்களுக்கான உதவி திட்டம் மாதாந்தம் வழ வழங்கி வைக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாள் மாணவர்களுக்கான சீசன் டிக்கெட்டினை வழங்குவதற்கு நாங்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றோம். ஹரிசாந்தன் உங்களதா பார்த்துக்கொள்ளுங்கம்மா. உங்களுக்கு சரி. மாதந்தோறும் மாணவர்களுக்கு இந்த உதவிகளை வழங்கி வைக்கின்ற பிரான்சில் இருக்கின்ற செல்வன் அண்ணா அவர்களுக்கு ஒரு கோடி நன்றிகளை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி அண்ணா.
சரியா? எங்களுக்கான இந்த மாதாந்த போக்குவரத்து செலவை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு இந்த சீசன் டிக்கெட்டை த எடுத்து தர செல்வம் அண்ணா அவர்களுக்கு நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம்.